Welcome to Sethu Chithra kitchen. நான் karuvattu kulambu பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். உங்கள் வந்து ஃபேமிலியில் இருக்கிறவங்கள அந்த எண்ணிக்கையை வச்சு புளியை கூட்டியோ குறைச்சியோ அப்படி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் சுடு தண்ணி விட்டு தான் நான் இதை ஊற விட போகிறேன். இப்போ இந்த கொண கொணன்னு பேசுகிறாங்க, இந்த சளி பிடிச்சவங்க, இந்த ஜுரம்லாம் அடித்தவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து வாயெல்லாம் என்ன சாப்பிட்டாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க வாய்க்கு வந்து காரஞ்சாரமாக நல்லா இந்த புளிப்பாக இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க, அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. நான் மொச்சக்கொட்டை எடுத்திருக்கேன். நான் வந்து இது வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி மொச்சக்கொட்டை எடுத்து இதை ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற விடணும். இதை இது வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் விடணும். குக்கரில் சேர்த்துட்டேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடுங்க. இப்போ ஜுரம் அடித்து அந்த க்யூர் ஆனவங்களுக்கு கூட அந்த ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்க, எது கொடுத்தாலும் அவங்க வாய்க்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குக்கரில் மூணு விசில் வந்துடுது. இப்போ இந்த கருவாடை எடுத்திருக்கேன். இது வந்து காணாங்கழுத்து அந்த கருவாடுன்னு தான் சொல்லுவாங்க. இது வெது வெதுப்பான தண்ணியில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற விடுங்க. நல்லா கொதிக்க கொதிக்க விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா கரைஞ்சி போயிடும். அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. நல்லா இந்த வெது வெதுப்பான தண்ணியில் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. இந்த கருவாட்டு குழம்பை நான் என்னென்ன தேவைன்னு பாருங்கள். கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். புளியை கரைச்சி எடுத்திருக்கேன். கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். கத்திரிக்காய், முருங்காய், உருளைக்கிழங்கு இது மூணுத்தையும் கட் பண்ணி கட் பண்ணிட்டேன். அந்த உருளைக்கிழங்கை தோல் உரிச்சிட்டு அதை கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இந்த புளியில் ரெண்டு தக்காளியை போட்டு கரைச்சி விட்டுடுறேன். எல்லாம் கரைச்சிட்டு அந்த தக்காளி தோல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் கரையாது. அப்படியே அதை எடுத்து ஒரு தட்டியில் தட்டில் வச்சுடுறேன். வச்சுட்டு நான் அதை வதக்கணும். எண்ணெய் போட்டு அது வந்து காய்கறியோடு நான் வதக்க போகிறேன். இது எல்லாத்தையும் நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த நல்லெண்ணெய் சூடான உடனே கடுகு, வெந்தயம் இது போடுறேன். இந்த கடுகு பொரியட்டும். வெந்தயம் லைட்டாக செவந்துடுது. இந்த டைமில் வந்து தனி மிளகாய் தூளும் மஞ்சள் பொடியும் போடுறேன். தனி மிளகாய் தூள் வந்து இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூள், வீட்லேயே அரைச்சது தான். உடனே சட்டுன்னு அது போட்ட உடனே இந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையை போட்டு வதக்கிடணும். ஏன்னா அது எண்ணெயில் எண்ணெய் வேறு சூடாக இருக்கா, அந்த கரு அந்த மிளகாத்தூள் போட்டிங்கன்னா டக்குன்னு கரிஞ்சிடும். அதனால் உடனே சட்டு சட்டுன்னு போட்டுடணும். இப்போ அந்த வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே நம்ம வந்து அந்த தோல்லாம் எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி தோலை அதில் சேர்த்து நல்லா வதங்கணும். அந்த தோலில் இருக்கிற சின்ன அந்த அந்த ஃப்ளஷ்லாம் ஒட்டிட்டு வர்றதெல்லாம் அந்த குழம்புல வந்து சேர்ந்துடும், இந்த நம்ம வதக்கிறதுல சேர்ந்துடும். இப்போது உப்பு உப்பு வந்து கொஞ்சம் சேர்க்குறேன்.
நம்ம வந்து உப்பு வந்து இதிலெல்லாம் பார்த்து தான் போடணும். ஏன்னா அந்த கருவாடில் ஏற்கனவே ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதனால் இந்த குழம்புல நம்ம பார்த்து தான் உப்பு சேர்க்கணும். இப்போ வெட்டி வச்சுருக்கிற காய்கறி எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா இதோடு சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலரி விடுங்க. எல்லாம் சேர்ந்து வர அளவுக்கு நான் கலரி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு இது கொஞ்சம் நேரம் வதங்கணும். இந்த காயெலாம் கொஞ்சம் வதங்கணும். அப்பப்போ அந்த தட்டை எடுத்து எடுத்து வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க கொஞ்சம் நேரம் பொறுத்து. இதை கொஞ்சம் மூடி மூடுறேன். எப்போவுமே வந்து இந்த மீன் குழம்பா சரி, இந்த நான்வெஜ் குழம்பு எது பண்ணாலும் இந்த மாதிரி குறுக்க ஒரு கரண்டி வச்சு அது மேலே தட்டு போட்டு மூடுங்க. இப்போ ஒரு கால் வேக்காடு அந்த முருங்கைக்காய் எல்லாமே வெந்துடுது பாருங்க. அந்த கத்திரிக்காய் வந்து அந்த தோல் நிறம் மாறணும். மாறிட்ட உடனே நம்ம வச்சுருக்கோம் இல்லையா மொச்சக்காயை, அதில் சேர்த்துற மொச்சக்காய் நல்லா அதை மசிஞ்சிடுது. மூணு விசில் எடுத்துட்டேன் நான். மூணு விசில் வச்சு இதை இந்த காய்கறியோடு சேர்ந்து இதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த காயோடு சேர்ந்து அது நல்லா சேர்ந்து வரணும். அது நல்லா பெரட்டிக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிடுங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் நான் சேர்க்குறேன். ஆல்ரெடி வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்த்தேன். அது வந்து அவ்வளோவா வந்து காரம் இருக்காது. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய்த்தூள் நான் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்ந்து வர அளவுக்கு எல்லாம் கலந்து விட்டுடுறேன். இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன் அந்த புளியை, புளி சாறை இதில் விட்டுட்டு மறுபடியும் கலந்து விட்டு மூடி போட்டு அப்படியே வேக விடணும். அடுப்பை வந்து மீடியமில் தான் வச்சு செய்யணும். இப்போ தண்ணி வேணுன்றவங்க, அதாவது இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்றவங்க அந்த மொச்சக்காய் வேக வச்சேன் இல்லையா, அந்த தண்ணியை இதில் நான் கொஞ்சம் விட்டுட்டேன். மீதி அந்த தண்ணி கீழெல்லாம் விட மாட்டேன். அதில் நான் ரசம் பண்ணிவிடுவேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தட்டு போட்டு இதே மாதிரி மூடிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்குறேன் பாருங்கள். நல்லா பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் மேலே அப்படியே நிற்கிது பாருங்கள். நின்றுட்டு இந்த காயெல்லாம் நல்லா வெந்துடுது. இந்த டைமில் கழுவி வச்சுருக்கிறேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாட்டை இதில் நான் சேர்த்து விட்றேன். நல்லா க்ளீனாக கழுவிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த குழம்புல இது எல்லாம் சேரணும். ரொம்ப நேரம் இந்த குழம்பையும் கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா அந்த கருவாடெல்லாம் அப்படியே கரைஞ்சிடும், இந்த குழம்போடு சேர்ந்து கரைஞ்சிடும். அதனால் சும்மா அப்படியே அது உள்ள அந்த குழம்புல அது சேர்கிற அளவுக்கு கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு மூடி போட்டு இது ரொம்ப நேரம் வேக வேண்டாம், ஒரு மூணு நிமிஷம் இருந்தாலுமே ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலுமே போதும். இப்போ எல்லாமே சேர்ந்துட்டு இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், karuvattu kulambu ரெடி ஆகிடும். ரெண்டு நிமிஷம் ஆகிடுது, karuvattu kulambu ரெடி ஆகிடுது. இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான karuvattu kulambu ரெடி ஆகிடுது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் காயெல்லாம் ரொம்ப நல்லா வெந்துடுது. இந்த முருங்கைக்காய் பாருங்கள் எப்படி வெந்துடுச்சுன்னு பாருங்கள். இந்த காய்கறியோடைய வாசத்தோடு இந்த முருங்கைக்காய் அந்த ஃப்ளேவர்லாம் சேர்ந்து இந்த karuvattu kulambu சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப மணமாகவும் இருக்கும். இதுக்கு மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் தூவிட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அப்புறம் சுட சுட சாதத்தோடு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் அது எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். திருப்பி அனது இன்னொரு ரெசிபி போடுறதுக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். Thank you.